Hello friends, welcome back to my channel Radhika Vijayakumar vlogs. என்னோட இந்த சேனல் ஒன்லி குக்கிங் போடுவேன் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே போடுவேன் நான். அதில் குக்கிங்கோ இல்லை ட்ராவலோ இல்லை எங்கே லைஃப் ஸ்டைலோ ஏதாவது ஷாப்பிங்கோ எது வேணால் நான் போடுவேன். இது ஒன்லி குக்கிங் சேனல்னு சில பேர் மிஸ்டேக் பண்ணிட்டு நான் வேறு ஏதாவது போட்டேனாலோ இல்லை வேறு விஷயங்கள் பேசினாலோ நீங்கள் ஏன் அனாவசியமாக மற்றதெல்லாம் பேசுகிறீர்கள் அப்படின்னு கேட்குறேன். அது அப்படிலாம் கிடையாது. அந்த channel it's not a cooking channel. குக்கிங்கும் போடுவேன், அவ்வளோதான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தொக்கு. தக்காளியை நல்லா அரைச்சிட்டு தொக்கு போடுறது. இந்த மாதிரி ஒரு கிலோ தக்காளியை நான் அரைச்சி வச்சுட்டுருக்கேன். I'm sorry, cut பண்ணி வச்சுட்டுருக்கேன். உங்களுக்கு நாட்டு தக்காளியாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். எனக்கு இங்கே பெங்களூரில் ரொம்ப நாட்டு தக்காளி கிடைக்கும் இல்லைன்னு சொல்ல, எங்கிட்ட இருந்தது 1 கிலோ அந்த பெங்களூர் தக்காளி தான். அதை போட்டு ஒரு இலுப்பச்சட்டியில் லைட்டாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் விட்டுக்கணும், ரொம்ப வேண்டாம், அது கடைசியில் நிறைய எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா ஒரு தட்டு போட்டு வேக வச்சுருங்க. இந்த மாதிரி வெந்த அப்புறமா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு அதே கடாயில் கொட்டிக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு 2 தேக்கரண்டின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு ஊற்றணும். அதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு தாராளமாக போட்டுக்கணும். ஏன்னா ஊறுகாய்னால கடுகு தான் ப்ரிசர்வேட்டிவ்னால ஒரு 3 ஸ்பூன் கடுகு, 1.5 ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டணும். இது தாளித்து கொட்டுற ஸ்டேஜில் நான் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மிளகாப்பொடி வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் வரட்டு பொடின்னு சொல்லுவோம்ல, அந்த மிளகாப்பொடி எல்லாமே போட்டு அந்த எண்ணெயில் டக்குன்னு போட்டு உடனே அதில் கொட்டிடணும். கொட்டுற டயத்தில் தான் எண்ணெயில் போடணும். அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி போட்டால். அப்படி போட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி இது வந்து கொதிக்கும்போது நல்லா நம்ம மேலேயே தெளிக்குங்கிறதுனால நல்லா சிம்மில் வச்சுட்டு கரண்டியை வச்சுட்டு அது மேலே தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைங்க. அப்புறம் திறந்து திறந்து பாருங்க, நல்ல எண்ணெய் விட்டுண்டு வரும் அது. அப்போ அந்த ஸ்டேஜில் பெருங்காயம் போட்டு இந்த வெந்தயம், கடுகு, பெருங்காயம் போட்டு ஒரு பொடி பண்ணி வச்சோம் தெரியுமா, மாங்காய் ஊறுகாய் போடும்போது அது கூட மிச்சம் இருந்தது எனக்கு, அதனால் இதில் நான் பண்ணுறதை காமிக்கலை. அந்த பொடியை ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூன், அதில் வந்து இதில் போட்டு கலக்கணும். ரொம்ப போடாதீங்க, கசக்கும் அப்புறம். ஆனால் இதுதான் வாசனை, இந்த வெந்தய பொடி தான். இந்த வறுத்த வெந்தய பொடியை இதில் கலந்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் நான் பெருங்காயம் தாளிச்சும் கொட்டினேன், அப்புறமா போரலைன்னு சொல்லிட்டு பெருங்காயம் போனேன். பெருங்காயம் நல்லா தாராளமாக ஊறுகாய்க்கு போடுங்க, அப்போ தான் ஊறுகாய்க்கு வாசனையே. அதனால் பெருங்காயமும் போடுங்க. நல்லா போட்டு இப்படி அப்பப்போ திறந்து பாருங்க. தட்டை எடுத்து நல்லா அது வந்து எண்ணெய் விட்டுண்டு வரும்.
அப்படியே எண்ணெய் விட்டுன்னு வந்த உடனே அதை ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, எண்ணெய் விட்டுன்னு வந்துடுத்து, நல்லா குறைஞ்சும் போயிடுத்து பாருங்க. நிறையா பச்சையாக இருந்தது இல்லையா தக்காளி, இப்போ பாருங்க நல்லா வெந்து அந்த மிளகா பொடியோடு எல்லாம் மிக்ஸ் ஆகி பெருங்காயம் இந்த வெந்தய பொடி எல்லாத்தோடு சேர்த்து வாசனையாக கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் அணைச்சிடணும். அணைச்சா இந்த ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம இது போட்டுக்கணும். தக்காளி தொக்கு இது ரொம்ப சுவையாக நல்ல காரசாரமான தக்காளி தொக்கு. இது வந்து சப்பாத்திக்கு, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். 3 தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். எதுக்கு வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் மிளகா பொடியெல்லாம் ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப இதுக்கெல்லாம் சப்பாத்திக்கு ஜாஸ்தி தொக்கு நம்ம சாதாரணமாக தக்காளி வதக்கி சாப்பிடுவோமே அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டா வயிற்று வலிக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுன்னு தொட்டுன்னு சாப்பிட்லாம். நான் அந்த கடாயில் ஆஸ் யூஷுவல் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது என்னுடைய வழக்கம். அது பண்ணினேன். அழகாக அது சுவையான தக்காளி தொக்கு ரெடி. பண்ணி பாருங்க.